வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐம்பத்தி நான்காவது தொடக்க நாள் விழா இராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மாவட்ட கழக செயலாளர் எம். ஏ. முனியசாமி தலைமையில் எம்ஜிஆர் அம்மா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் கீர்த்திகா முனியசாமி, கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் doctor S. Muthiah ex M L A, கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் என். சதன் பிரபாகரன் எக்ஸ் எம்எல்ஏ, விருதுநகர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் ஜெயபெருமாள், மாவட்ட துணைச் செயலாளர் S K Badusha, M. Nagarajan, T K R Shanmugam, Paramakudi நகர் கழக செயலாளர் ஐ. வின்சென்ட் ராஜா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எம். வடமலையான், ஏ. பி. சந்திரன் மற்றும் நகர் கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர், மகளிர் அணி, அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் கழக உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக இராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் J. டேவிட் பிரதாப் சிங். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.